அவையோருக்கு வணக்கம். என்னுடைய தலைப்பு மாணவர்களுக்கு பெரிதும் சிறந்தது நேரடி வழிக்கல்வியே. கற்கையனன்றே கற்கையனன்றே பிச்சை புகினும் கற்கையனன்றே, கற்கையனன்றே கற்கையனன்றே பிச்சை புகினும் கற்கையனன்றே. பிச்சை எடுத்தாவது படிக்க வேண்டும் என்று சொன்னார்கள் சான்றோர்கள். இன்று ஏழை பள்ளி மாணவிகள் இருக்கிறார்கள், மிக தாழ்த்தப்பட்ட மக்கள் இருக்கிறார்கள். அவர்களால் அதிக பணம் செலுத்தி படிக்க முடியாது. அதற்காக தான் அரசு பள்ளிகளையும் அரசு கல்லூரிகளையும் அமைத்திருக்கிறது. அப்படிப்பட்ட மாணவர்களுக்கு நேரடி வழி கல்விதான் சிறந்ததாக இருக்கும். இன்னும் மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் இடையேயான தொடர்பானது பாம்பன் பாலம் அளவிற்கு நீண்டு கொண்டே போனால் அவர்களுக்கு ஏது புரிதல் இருக்கும்? புரிதல் வேண்டுமென்றால் நேரடி கல்விதான் சிறந்ததாக இருக்கும். நேரடி கல்வியில்தான் ஆசிரியர்களும் மாணவர்களும் தங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களை உரையாடி கொள்ள முடியும். இன்னும் இந்த நேரடி கல்வி முறையில்தான் நமக்கு வாழ்க்கையிலேயே சிறந்ததான ஒரு நினைவுகள் என்றால் எதுவாக இருக்கும் ஐயா? எதுவாக இருக்கும்? நம்முடைய பள்ளி கல்லூரியுடைய நினைவுகள் தானே நமக்கு சிறந்ததாக இருக்கும். திரும்பி பார்க்கும் பொழுது வாழ்க்கையில் சிறந்த நினைவுகள் அவைதான் கொடுக்கும். அந்த நினைவுகளை நேரடி முறை கல்வியால் மட்டும்தானே கொடுக்க முடியும். நம்முடைய சுற்றம், நம்முடைய நட்பு, முதன் முதலாக நம் நண்பனுடன் போட்ட சண்டை, முதன் முதலாக நம் ஆசிரியரிடம் முதன் முதலாக திட்டு வாங்கியது, நம் முதன் முதலாக பாடம் செய்தது, பாராட்டு வாங்கியது, முதன் முதலாக நம்முடைய பள்ளி கல்லூரிகளில் மேடையேறி பேசி பரிசு வாங்கியது என்ற அனைத்து நிகழ்வுகளும் இந்த நேரடி கல்வி முறையில் தான் கிடைக்கும். இந்த முறையில் தான் கிடைக்கும். இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் நேரடி கல்வி முறையில் புத்தகங்களுக்கும் நமக்கும் ஒரு தொடர்பு இருக்கும். புத்தகங்களை நாம் வாசிப்போம், நம்மை புத்தகங்கள் வாசிக்க வைக்கும். புத்தகம் நமக்கு வெறும் புத்தகமாக மட்டும் இல்லாமல் நண்பனாக ஆக முடியும் என்றால் அது நேரடி கல்வி முறையில் மட்டும்தான் ஆக முடியும் என்று உரக்கச் சொல்லுகிறேன் ஐயா. இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் தமிழுக்கும் நமக்கும் இருக்கும் தொடர்பு எதில் வளர்கிறது? புத்தகங்களில் தானே வளர்கிறது. அந்த புத்தகங்களை கற்றுக் கொடுக்க, நமக்கு தெரியாத அர்த்தங்களை புரிய வைக்க நேரடி கல்வி முறையில் ஆசிரியர்களுடன் கொண்ட உரையாடல் தான் நிகழ்த்த முடியும். இன்னும் நேரடி கல்வி முறையை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினிலே பெண்கள் செய்ய வந்தோம் என்று பாரதி எவ்வளவு அழகாக பாடியிருக்கின்றான். அந்த பட்டங்கள் ஆளவும் சட்டங்கள் செய்யவும் பெண்கள் வருவதற்கு முன்னால் வீட்டில் அடைக்கப்பட்டார்கள், முடக்கப்பட்டார்கள். இறுதியாக என்ன நடந்தது? அவர்களுக்கான நியாயம் கிடைத்து இப்பொழுதுதான் பல தலைமுறைகளாக பெண்கள் நேரடி கல்வி முறையினால் அவர்களுடைய கல்வித்தரம் ஓங்கிக் கொண்டிருக்கின்றது.
இதே இணையவழி கல்வியாக இருந்திருந்தால் அல்லது நேரடி கல்வி முறையற்று வேறொரு முறையாக இருந்திருந்தால் அவர்களால் சரியாமல் கல்வி கற்க முடியாமல் அவர்களுடைய வளர்ச்சி கீழோங்கியும் இருந்திருக்கலாம். இறுதியாக என்னுடைய கருத்து என்னவென்றால், உரக்க சொல் தமிழா சொல். என்னவென்றால் உரக்க சொல் தமிழா சொல், நேரடி கல்வி முறையே சிறந்ததென்று சொல். சகோதரர் தொடங்கும் பொழுதே சொன்னால் இதயங்களாக பிரிந்து விட்டோம் என்று. நாம் என்று சொன்னால் உதடுகள் கூட ஒட்டாது, நாம் என்று சொன்னால் தானே உதடுகள் கூட ஒட்டும். இதயங்களால் பிரிந்து விட்ட இந்த சமூகம் பிரிந்து பிரிந்து மாற்று வழிக்கு செல்லாது, வேறு மேற்கத்திய கலாச்சாரத்தை பின்பற்றாது என்று என்ன உறுதி இருக்கின்றது. இன்னும் சகோதரர் சொன்னார், கொரோனா காலங்களில் இணைய வழி கல்விதான் அதிகமாக உதவி செய்ததென்று. அந்த இணைய வழி கல்வியில் படித்த மாணவர்கள் சரியாக படிக்க முடியாததனால், இணைய வசதி இல்லாதனால், தங்களுடைய பிற்படுத்தப்பட்ட சமூகத்தில் அதை வாங்கக்கூடிய அளவிற்கு பொருளாதார வசதி இல்லாத சில குடும்பங்கள், பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, இன்னும் ஏழை வாழை மக்களுக்கு அதை வாங்க முடியாத நிலையில் கொரோனா காலத்தில் அவர்களுடைய கல்வியும் துண்டிக்கப்பட்டது. இன்னும் சொல்ல வேண்டுமென்றால், நீங்கள் கொரோனா பேட்ச் தானே என்று சொல்லி, கொரோனா பேட்ச் என்றாலே உங்களுக்கு அறிவு கூர்மை இருக்காது என்று சொல்லும் அளவிற்கு கொரோனாவில் இணையவழி கல்வியினால் ஒரு அந்த தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கே ஒரு கொரோனா பேட்ச் என்றால் அறிவு இருக்காது என்று ஒரு பட்டம் சூட்டப்பட்டு விட்டது.